செயலற்ற அரசாக, செயலற்ற மாவட்ட நிர்வாகமாக, செயலற்ற நகராட்சியாக இந்த புதுக்கோட்டை நகராட்சி இருக்கிறது. இந்த புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகம் இருக்கிறது. புதுக்கோட்டையில செயின் பறிப்பு, டெய்லி புதுக்கோட்டையில செயின் பறிப்பு, டெய்லி புதுக்கோட்டையில வீட்டுக்குள்ளே தூங்கிட்டு இருக்கக்கூடிய வயதானவர்களை கட்டி போட்டு அவர்களிடத்திலே பணம் கொள்ளையடிப்பு, தெருவெங்கும் கஞ்சா, தெருவெங்கும் போதை, தெருவெங்கும் மாத்திரைகள், ஊசிகள் என இந்த மாவட்டத்திலே மட்டுமல்ல தமிழ்நாடு முழுக்க எடப்பாடியார் சொல்கிறார், சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது. தொடர்ந்து சொல்றோம். யார் சொல்ல முடியும்? புதுக்கோட்டையில் ஆறு சட்டமன்ற உறுப்பினர், ஐந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆளுங்கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர், கம்யூனிஸ்ட் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினரும் இங்கே ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா போடக்கூடிய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இந்த ஆட்சிக்கு எதிராக, இன்றைக்கு மாவட்ட நிர்வாகத்துக்கு எதிராக இன்றைக்கு அரசு விழாக்கள் நடத்துறோமா? முடியாது. எந்த அரசு விழாவும் பட்டா கொடுக்கறது இல்லை. இப்பதான் நாலரை வருஷத்துக்கு அப்புறம், நான்கரை ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தை அவர்கள் கொண்டு வந்து அங்க இன்றைக்கு விழா நடப்பது போன்ற ஒரு கண் துடைப்பை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு செய்து கொண்டிருக்கிறது.